கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் என்ன ஞாபகம் இருக்குது? பல பேர்த்துக்கு பல விஷயம் ஞாபகம் வரும். ஆனால் பலரும் கேட்பது என்னன்னா, கள்ளக்குறிச்சியில் சிறப்பானது ஏதாவது இருக்கிறதா? ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு வரலாற்று நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது மாதிரி ஏதாவது வரலாறு பேசும் அளவிற்கு ஏதாவது ஒரு சிறப்பான தகவல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்திருக்கா அப்படின்னு பல பேர் பல விஷயங்களை நினைச்சிருக்காங்க. ஆனால் பலரும் எதிர்பார்க்காத, பலருக்கும் தெரியாத பல சம்பவங்கள், பல விஷயங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ந நிகழ்ந்திருக்கு. வரலாறே திரும்பி பார்க்கும் அளவிற்கு வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகள் அனைத்தும் நமது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்திருக்கிறது என்பது ஒரு உண்மை. அந்த உண்மையை பலரும் தெரிந்ததில்லை. அப்படியாப்பட்ட ஒரு உண்மை நான் நமது சேனல் மூலியமாக உங்களுக்கு சொல்ல போறேன். ஆசியாவிலே எப்படி ஆசியாவிலே கட்டப்பட்ட மூன்றாவது சிவாலயம் எங்கு அமைந்துள்ளது என்றால் அது நமது கள்ளக்குறிச்சியில் தான் இருக்கிறது. முதல் சிவாலயம் ருத்ரகோசம் நமக்கு எல்லாம் தெரியும். இரண்டாவது சிவாலயம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் பல்லவர்களால் கட்டப்பட்டது, அதுவும் தெரியும். அதற்கு பிறகு மூன்றாவதாக கட்டப்பட்ட சிவாலயம் நமது கள்ளக்குறிச்சியில் தான் இருக்கிறது என்பது பலரும் அறியாதது. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? காகபுஜண்டர் காகபுஜண்டர் அப்படிங்கிற ஒரு சித்தர். இவர் யார் அப்படின்னா, சித்தருக்கெல்லாம், அதாவது பதினெட்டு சித்தர்கள் இங்கே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சித்தருக்கும் முதன்மையான குருவா விளங்கக்கூடியவர் தான் இந்த காகபுஜண்டர் அப்படிங்கிற ஒரு சித்தர். இவர் சிவனுக்கு அடுத்தபடியா இருக்கிறவர் தான் இந்த காகபுஜண்டர் அப்படிங்கிற ஒரு சித்தர். இந்த காகபுஜண்டர் அப்படிங்கிறவர் ஜீவ சமாதியான இடம் எங்கு இருக்கு அப்படின்னா நமது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது. அது எங்க உள்ளது அப்படின்னு யாருக்கு தெரியும்? கல்கி எழுதிய பொன்னியின் செல்வனை நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த பொன்னியின் செல்வன் வரக்கூடிய வந்தியத்தேவன் மன்னனை நம்ம பல பேர்த்துக்கு தெரியும். அந்த வந்தியத்தேவன் மன்னன் சிறிது காலம் தங்கி திருப்பணி செய்த திருத்தலம் எங்கு அமைந்துள்ளது என்றால் நமது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் இருக்கிறது என்பது ஒரு உண்மையான நிகழ்வு. அது கல்கி அவரும் குறிப்பிட்டிருக்காரு. அந்த திருத்தலத்துல தான் வந்தியத்தேவனுக்கும் பொன்னியின் செல்வனின் தங்கையான குந்தவிக்கும் இருவருக்கும் திருமணம் நடந்ததாக கூறப்படுகிற வரலாற்று செய்தி. அந்த திருமணம் எங்கு நடந்தது அப்படின்னா நமது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல நடந்திருக்கு. இது பலரும் அறியாத உண்மை. என்னடா இவன் வந்ததுலேருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குன்னே சொல்கிறானே, அது எங்கே இருக்குது, எந்த கோயில், என்ன இடம் அப்படின்னு எதுவுமே சொல்லாமல் போயிட்டே இருக்கானே, அது எந்த இடம்னா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் கேட்குறது எனக்கு புரியுது. வெயிட் வெயிட் சொல்கிறேன். அந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்ன சேலத்துலேருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவு இருக்கக்கூடிய தென்பொன்பரப்பி என்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர் ஆலயம், சொர்ணபுரீஸ்வரர் சிவாலயம்.
அங்கே தான் இப்போ நான் சொன்ன நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கு. ஆசியாவிலே கட்டப்பட்ட மூன்றாவது கோயில் அதுதான். வந்தியத்தேவ மன்னனுக்கும் குந்தவி தேவிக்கும் திருமணம் நடந்த கோயிலும் அதே இடத்துல தான். சொர்ணபுரீஸ்வரர் தென்பொன்பரப்பி சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தில் தான் குந்தவி தேவிக்கும் வந்தியத்தேவ மன்னனுக்கும் திருமணம் நடந்த நிகழ்வு அங்கே தான் நடந்திருக்கு. காகபுஜண்டர் என்ற சித்தருக்கெல்லாம் சிவனுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சித்தருக்கெல்லாம் முதல் சித்தராக விளங்கக்கூடிய காகபுஜண்டர் அந்த சித்தரோட ஜீவ சமாதி இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசாலத்துலேருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தென்பொன்பரப்பி என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தில் தான் காகபுஜண்டரோட ஜீவ சமாதியானது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல சித்தர்கள் வழிபட்ட தலமாகவும் இது விளங்குது. பல வரலாற்று நிகழ்வுகள் உங்களுக்காக காத்திருக்கு. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய வரலாறுலாம் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி ஒரு புத்தகமாக வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு முடிவு பண்ணி ஒரு ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளாக தேடி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி நாங்கள் தேடும்போது நாங்கள் சென்ற இடம்தான் எந்த இது அப்படின்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்ன சேலத்துலேருந்து கொஞ்சம் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தென்பொன்பரப்பி என்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தை நாங்கள் செல்லும் போது அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆறு கல்வெட்டுகள் இருக்குது அந்த கோயிலில். அந்த ஆறு கல்வெட்டுகள் வந்து கிபி ஆறாம் நூற்றாண்டில் பல்லவர்கள் கட்டின கல்வெட்டுகளாகட்டும், கிபி பத்தாம் நூற்றாண்டில் சோழர்கள் கட்டின கல்வெட்டுகளாகட்டும், இதை எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கும்போது அவ்வளோ விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. இவ்வளோ வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கோயில் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. ஆனாலும் இவ்வளோ இது பெரிய அளவில் ஏன் பேசப்படலை, ஒரு வரலாறு அளவில் ஏன் பேசப்படலைன்னு எங்களுக்கு இன்னமும் அதுக்கான விடை தெரியல. ஏன் ஏன் அப்படின்னா கிபி ஆறாம் நூற்றாண்டில் பல்லவர்கள் கட்ட கட்டும் போதாகட்டும், கிபி பத்தாம் நூற்றாண்டுலேயும் இப்போ சோழர்கள் கட்டும் போதாக இருக்கட்டும், கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த கோயில்கள் வந்து சிறப்பாக இருந்திருக்கு. கிபி பதிமூணாம் நூற்றாண்டுலேருந்து இந்த கோயில் வந்து சிதைவடைந்து கொண்டே வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் திருப்பி எப்போ இப்போ ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் தான் இந்த கோயிலை ரீஅரேஞ்ச் பண்ணி அந்த சீரமைச்செல்லாம் செஞ்சு இந்த கோயிலை வந்து டெவலப் பண்ணி இப்போ நல்லா கோ இந்த கோயிலோட வரலாறுலாம் பல பேர் பல திரட்டி எல்லாம் வெளியிட்டு நிறையா மக்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு சிறப்பான கோயில். நாங்கள் போய் நீங்கள் நான் நெட்டில் தேடினா கூட அவ்வளோ செய்திகள் கிடைக்கல. ஆனால் அங்கே போய் அந்த பரம்பரை பரம்பரையாக குருக்கள் அந்த காலத்துலேருந்தே வரக்கூடிய பரம்பரை பரம்பரையாக குருக்கள் இந்த கோயிலை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கே அவரிடம் போய் நாங்கள் அவர்கிட்ட போய் கேட்கும்போது ஐயா இந்த மாதிரி இந்த கோயிலோட வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோம். அவர் எங்களுக்கு சொல்லும்போது அவ்வளோ விஷயங்கள், அதில் பல விஷயங்கள், ஐயோ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு போயிட்டுங்க. உண்மையாலுமே அந்த ஒரு காணொலியை நான் இப்போ உங்களுக்கு வெளியிடுறேன் பாருங்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் தென்பொன்பரப்பி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ சொர்ணாம்பிகை சமேத சொர்ணபுரீஸ்வரர் பெருமான் திருக்கோயில். இறையன்பர்களே வணக்கம். நம்முடைய இந்த புனிதமான புண்ணிய பூமியாகிய இந்த பாரத தேசத்திலே பரத கண்டத்திலே இமயமலையின் தென்பாகமாக விளங்கக்கூடிய தென்தமிழ் நாட்டிலே நீர்வளமும் நிலவளமும் அருள்வளமும் பொருள்வளமும் நிறைந்து விளங்கக்கூடிய நமது நடுநாட்டிலே கல்வராயன் மலையும் மணிமுத்தா நதியும் வசிஷ்ட நதியும் சேத நதியும் வளம் பெருகுகின்ற புண்ணிய சேத்திரமாக விளங்கக்கூடிய நமது பகுதியிலே மிகவும் புராதனமான திருக்கோயில், அதாவது கல்வராயன் மலைச்சாரல் அருகாமையிலே தென்பொன்பரப்பி என்கின்ற அற்புதமான இந்த கிராமம் அமைந்துள்ளது. சின்ன சேலத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தென்பொன்பரப்பி. இந்த தென்பொன்பரப்பி கிராமத்திலே வேண்டுவோருக்கு வேண்டோன்னு அருள்புரியக்கூடிய இறைவனாக பதினாறு முகங்களுடைய சோடச லிங்கமாக இறைவன் காட்சியளிக்கின்றார். இந்த தென்பொன்பரப்பியில் அருள்பாலிக்கக்கூடிய இறைவன் பதினாறு முகங்கள் பதினாறு பட்டை வடிவமான லிங்கமாக எழுந்தருளுகின்றார். கரூரில் உள்ள சிவலிங்கமானது சூரியகாந்த திருமேனி. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சூரியகாந்த கல்லினாலான பதினாறு முகங்கள் உள்ள சோடச லிங்கமாக சித்தர்கள் அமைத்து வழிபாடு செய்திருக்கிறார்கள். லிங்கத்தை நிறுவியவர் காகபுஜண்ட சித்தர். சித்தர்களுக்கெல்லாம் தலைமை குருநாதராக விளங்கக்கூடியவர் காகபுஜண்டர். காகபுஜண்டர் தான் முதல் சித்தர். சிவபெருமானுக்கு அடுத்தது காகபுஜண்டர். காகபுஜண்ட சித்தர் இந்த பகுதியிலே சில காலங்கள் வாழ்ந்து இங்கே சிவபூஜை செய்து வந்திருக்கின்றார். அப்பொழுது மக்களுக்கு பலவிதமான இன்னல்கள் துன்பங்கள் எல்லாம் இந்த பகுதியில் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது அந்த இன்னல்கள் துன்பங்கள் நீக்கும் பொருட்டாக மக்களுக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்க வேண்டும், எந்த செல்வமும் குறையில்லாமல் பதினாறு செல்வங்களும் குறையில்லாமல் கிடைக்க வேண்டும். அதற்காக சந்திரனுடைய பதினாறு கலைகளையும் சூரியனுடைய அருள்கலையும் சேர்த்து பதினாறு செல்வங்களாக இங்கே பதினாறு முகங்கள் உள்ள சோடச லிங்கமாக இங்கே சூரியகாந்த திருமேனியினாலான சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்திருக்கிறார். காகபுஜண்ட சித்தர் வெகுகாலம் இந்த பகுதியிலே தவம் தனது துணைவியார் பகுலாதேவியுடன் ஜீவ அதிஷ்டானம் மேற்கொள்வார். காகபுஜண்ட சித்தருக்கு பிறகு அகத்திய சித்தர், போகர், வசிஷ்டர், இடைக்காடர், பாம்பாட்டி சித்தர், ராமதேவ சித்தர், கரூர் சித்தர், இப்படியா பதினெட்டு சித்தர்களும் இந்த பகுதியிலே இந்த சிவபெருமானை வழிபாடு செய்து இறையருள் பெற்றிருக்கிறார்கள். இந்த சிவலிங்கத்தை வழிபடுவோருக்கு அட்டமாசக்திகள் சகல விதமான சொக்கியங்களும் உண்டாயிருக்கின்றது அக்காலத்தில். அப்படியாக சித்தர்கள் எல்லாம் வழிபட்ட அற்புத கஷேத்திரமாக இந்த ஆலயமானது திகழ்ந்து.
கிமு கிமு காலத்திலே இது மிகவும் பிரபல்யமாக இருந்திருக்கிறது. கிபி காலத்திலே இரண்டாம் நூற்றாண்டு காலத்திலே கரிகால சோழன் கல்லணையை கட்டினார் என்று நாம் அனைவருக்கும் தெரிந்தவிடே. அப்படி கரிகால சோழன் சோழன் ஆட்சிக்கு பிறகு நிறைய ஆலயங்கள் எழுப்பப்பட்டது. சோழன் சோழர்கள் வருகைக்கு பிறகுதான் இந்த பூமியிலே நிறைய கோயில்கள் கட்டியிருக்கிறார்கள். அப்படியாக கல்லினால் ஆன கோயில்களை அமைக்க வேண்டும் என்று சோழர்கள் திட்டமிட்டு சோழர்கள் தொடங்கி வைத்தார்கள். பிறகு ஆறாம் நூற்றாண்டிலே பல்லவர்கள் அதை மேம்படுத்தினார்கள். பல்லவர்கள் கருவறை கோயில்கள், குடவரை கோயில்கள், அதிஷ்டான கோயில்கள் என பல கோயில்கள் எல்லாம் அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். அப்படி இந்த அதிஷ்டான கோயில்களிலே பல்லவர்கள் கால ஆட்சி காலத்திலே ஆறாம் நூற்றாண்டிலே ஒரு திருப்பணியானது இந்த கோயில் செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு பத்தாம் நூற்றாண்டிலே ராஜராஜ சோழன் காலத்தில், பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழன் காலத்தில் வந்தியத்தேவ மன்னன் இந்த பகுதியிலே வாழ்ந்திருக்கிறார். நடுநாடு என்று பேர். இந்த பகுதிக்கு ஆதி காலத்திலே மகதவள நடுநாடு என்று போற்றுவார்கள். மகதவள நாடு என்று போற்றுவார்கள். மகதத்தை ஆண்ட நடுநாட்டு மன்னன் வான மன்னர்கள் வானகோவராயன் வான மன்னன் என்று அந்த காலத்திலே அழைப்பார்கள். அதன்படியாக இந்த பகுதியிலே நடுநாட்டு மன்னர்களாக வந்தியத்தேவ மன்னன் இந்த பகுதியிலே இருந்த பொழுது இந்த ஆலயமானது திருப்பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்பொழுது வந்தியத்தேவ மன்னனுக்கும் குந்தவைக்கும் திருமணம் நடந்த நிகழ்வு இடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. ராஜராஜ சோழன் காலத்திலே வந்தியத்தேவ மன்னனுக்கும் குந்தவை நாச்சியாருக்கும் திருமணம் நடந்த ஒரு இடம் இது. அதன் பிறகு அவருடைய வாரிசு அவர்களுடைய வாரிசாக வான மன்னர்கள் வானகோவராயன் என்கின்ற அரசன் வருகின்றார். பதினோராம் நூற்றாண்டு பன்னிரெண்டாம் நூற்றாண்டு காலத்தில். அப்பொழுது நிறைய கோயில்கள் சிவாலயங்கள் திருப்பணிகள் செய்யப்பட்டது. புதுப்பொலிவுடன் நிறைய கோயில்கள் திருப்பணி செய்திருக்கார். அந்த வானகோவராயன் என்ற வானவராய மன்னன் வானகோவராயன். அப்பொழுது நிறைய கோயில்களுக்கு தங்கங்கள் வழங்கியிருக்கார். இந்த பொன்பரப்பியிலே தங்கம் வழங்கியதனால் இந்த ஊருக்கு பேர் பொன்னை பரசு கொடுத்ததனால் பொன்பரப்பின்னு பேர். தங்கம் வழங்கிய பூமி, பொன் பொன் என்றால் தங்கம். அப்படியாக இந்த பகுதி விமானங்களுக்கெல்லாம் தங்கக்கூரை வேயப்பட்டது. இந்த பகுதி விமான கோபுரங்களுக்கெல்லாம் அந்த தங்கக்கூரை வேயப்பட்ட மீதமுள்ள தங்கத்தை தஞ்சாவூர் பிரகதீஸ்வரருக்கு தங்கக்கூரை வேய்ந்தால் வானமன்னன். அப்பொழுது சோழர்கள் அவர்களை எப்படி புகழ்ந்தார்கள் என்றால், தஞ்சை பிரகதீஸ்வரருக்கே பொன்கூரை அமைத்ததினால் பொன் பரப்பின வானகோவராயன், பொன் பரப்பினான். தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் அவ்வளோ பெரிய கோபுரத்திற்கே பொன்னாலான கூரை அமைத்ததினால் பொன்னாலான போரை போற்றியது போல, அதாவது தங்க கவசம் சாற்றியது போல பொன் கூரை அமைத்ததினால் பொன்பரப்பினான் வானகோவராயன் என்று அவனுக்கு பெயருண்டானது. அந்த பொன்பரப்பின வானகோவராயன் ஆரவலூரை தலைமையிடமாக கொண்டு அரசாட்சி மேற்கொண்டு இந்த நடுநாட்டை வெகு சிறப்பாக அரசாட்சி பண்ணியிருக்கார். அப்பொழுது பொன்னும் பொருளும் அளவற்று இந்த மக்களுக்கு கிடைத்து வந்தது.
அனைத்து கோயில்களுக்கும் நிலவளங்கள் வழங்கப்பட்டு அந்த நிலங்களிலிருந்து வரக்கூடிய பொருளாதாரங்களை கொண்டு அந்தந்த கோயில்கள் பராமரிப்பு செலவுகள் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றது. நிறைய தான தர்மங்கள், நித்திய அன்னதான அறக்கட்டைகள் எல்லாம் செயல்பட்டது. அந்த காலத்திலே ஏழ்மை என்கின்ற என்கின்ற வார்த்தைக்கே இடமில்லாமல் மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ்ந்தார்களாம் அப்பொழுது. அதன் பிறகு இந்த செல்வ செழிப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த அற்புத தலங்களை எல்லாம் அந்நிய நாட்டவர்கள் பொறாமை கொண்டு இந்த பகுதிக்கு படையெடுத்து வருகிறார்கள். அதாவது இஸ்லாமிய படையெடுப்புகள் நாம் வரலாறிலே படித்திருப்போம். அப்பொழுது மாலிக் கபூர் என்கின்ற அரசன் படையெடுத்து வந்தார். அப்பொழுது தமிழ்நாட்டிலே உள்ள ஆலயங்கள் எல்லாம் நிறைய ஆலயங்கள் அவர் வந்து இதில் படைத்து இந்த உள்ள பொ பொருளாதாரங்களை எல்லாம் அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். மாலிக் கபூருக்கு பிறகு கஜினி முகமது படையெடுப்பு, அப்புறம் அவுரங்கசீப் படையெடுப்பு, இப்படி பல மன்னர்கள் அந்நிய படையெடுப்புகளில் வந்த மன்னர்கள் பல மன்னர்கள் நிறைய கோயில்களை எல்லாம் ஆக்கிரமித்து அந்த கோயில்களை எல்லாம் சூறையாடப்பட்டு அங்குள்ள பொண்களை எல்லாம் அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். அங்குள்ள மக்களை எல்லாம் அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். அப்படி நம்முடைய மூதாதையர் காலத்திலே இந்த லிங்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அந்த கருவறையிலே ஒரு சுவர் எழுப்பி அந்த லிங்கத்தை பாதுகாத்து படையெடுப்புகள் எல்லாம் முடித்த பிறகு மீண்டும் அந்த சுவரை அகற்றி திரும்பவும் சிவபூஜையை மேற்கொண்டிருக்கிறார். அதனால் இந்த சிவலிங்கம் பாதுகாப்பாக இன்னும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுபோல் பல கோயில்கள் சிவாச்சாரியார்கள் பாதுகாப்பு பண்ணியிருக்கார். பொதுவாக மதுரை மீனாட்சி அம்மன் மரகத கல்லினால் ஆனவர். மரகதம்னா சாதாரண விஷயம் இல்லை. மரகதங்கிறது விலையுயர்ந்தது, விலை மதிப்பற்றது. அதேபோல் மரகதத்தினால் உள்ள நடராஜர் எங்கே இருக்கார்? உத்தரகோசமங்கை. உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய நடராச பெருமான் மரகத திருமேனி. அண்ணாமலையார் கோயிலில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் அக்னிகாந்த கல்லினால் ஆனவர். திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய ஜலகண்டீஸ்வரர் நீர்த்தலம், கட்டுப்போது தலங்கள் நீர்த்தலம், அவர் சந்திரகாந்த கல்லினாலான சிவலிங்கம். கங்கை கொண்ட சோழபுரத்திலும் தஞ்சாவூரிலும் திட்டை குருஸ்தலத்திலும் சந்திரகாந்த கல் கோபுரத்திலே மூடுகல்லாக ஒரு ஒரு அடி கல்லானது அங்கே அமைக்கப்பட்டுள்ளது கோபுரத்து. அந்த சந்திரகாந்தத்தினுடைய தன்மை என்ன என்று கேட்டீர்கள் என்றால், ஒரு இருபதுக்கு இருபது அளவில் உள்ள ஒரு ரூமுக்குள்ள ஒரு ரெண்டு டன் ஏசி பண்ணால் எந்த அளவுக்கு அந்த குளிர்ச்சி இருக்குமோ அந்த அளவுக்கு குளிர்ச்சி இருக்குமா அந்த சந்திரகாந்த கல் இருக்கக்கூடிய இடம். அந்த மாதிரி சந்திரகாந்த கல்லினாலான சிவலிங்கம் நம்முடைய திருவானைக்காவலில் உள்ள ஜலகண்டீஸ்வரர். சூரியகாந்த கல்லினாலான சிவலிங்கம் நம்முடைய தென்பொன்பரப்பி சொர்ணபுரீஸ்வரர். அக்னிகாந்த கல்லினாலான சிவலிங்கம் திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார்.
இப்படி வந்து சூரியகாந்தம், சந்திரகாந்தம், அக்னிகாந்தம் என மூன்று காந்தத்தன்மையுள்ள லிங்கங்கள் நமது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அது நாம் செய்த மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக கருத வேண்டும். அதை நாம் பாதுகாக்க வேண்டும். ரொம்ப அற்புதமான தலம் இது. இந்த சந்திரகாந்தம், சூரியகாந்தம், அக்னிகாந்தத்துடைய தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா விஞ்ஞானத்தில், அதனுடைய பவர் தான். பொதுவாக தண்ணியிலேருந்து நெ கரண்ட் கண்டுபிடிக்கிறோம், நெருப்புலேருந்து கரண்ட் கண்டுபிடிக்கிறோம், ஒரு உராய்விலேருந்து கரண்ட் கண்டுபிடிக்கிறோம். இப்படி வந்து ஒரு விதமான வைப்ரேஷன் சக்தியை அதுலேருந்து உண்டாக்குறோம். அப்படி வந்து அந்த மின்சாரமானது எப்படி ஒரு நீரிலிருந்தும் நெருப்பிலிருந்தும் உண்டாகுதோ அதுபோல் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான்ற பவர் இருக்கிறது போல் இந்த எலக்ட்ரான் சிஸ்டம் வந்து சோலார் சிஸ்டம். அதுதான் வந்து இங்கே சன் மேக்னெட் ஸ்டோன், சூரியகாந்தலிங்கம். சூரியகாந்தம்னா சோலார். சோலாரில் இன்றைக்கி நம்ம எத்தனையோ மின்சாரத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அப்போ அந்த உள்ளே இருக்கக்கூடிய லிங்கத்தினுடைய தன்மை அந்த சோலார் பவர், சூரியனுடைய சூரியன் அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய ஆற்றல் அந்த இடத்துல இருக்குது. அப்போது ஒரு மனிதன் இந்த இடத்துல வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஒன்பது கோள்கள் இயக்கத்தில் தான் மனிதன் இயங்குறான். அந்த ஒம்பது கோள்களில் சூரியனால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் எது இருந்தாலும், ஒன்பது கோள்களில் உண்டாகக்கூடிய எந்த விதமான கோளாறுகள், ஜாதக சம்பந்தமான பிரச்சனைகள் எது இருந்தாலும் இந்த ஆலயத்திலிருந்து வழிபாடு செய்யும் பொழுது ஜாதக ரீதியான பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி மனிதனுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு என்ன விதமான பொருளாதார குறை இருக்கோ அந்த பொருளாதார குறையெல்லாம் நிவர்த்தியாகி அவனுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். பதினாறு செல்வங்களில் எந்த விதமான குறைபாடுகள் இல்லாமல் இந்த ஆலயத்திலிருந்து வழிபாடு செஞ்சால் அது பதினாறு செல்வங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படியாக இருக்கக்கூடிய லிங்கம் electrons electron power, Thiruvanaikaval proton, Tiruvannamalai neutron. இந்த மூன்று விதமான சக்திகள் தான் இந்த பூமியை உந்து சக்தியாக பயன்படுது. அது ஆகமத்தில் என்ன சொல்லுவாங்க, ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பூமியினுடைய இயக்கத்திற்கு இந்த மூன்று விதமான தத்துவங்கள் மிகப்பெரிய ஒரு அற்புதமான சக்தியாக விளங்குகிறது. அப்படி இந்த பூமியினுடைய உந்து சக்திக்காக இது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் செயல்படுது இந்த பூமி முழுவதுமே. அப்படியா ஒரு மனிதனுக்கு ஆலயங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் போய் வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த மனிதனுக்கு எந்த விதமான ஒரு நெகட்டிவ் சக்தி இருந்தாலும் அந்த நெகட்டிவ் சக்தி நீங்கி பாசிட்டிவ் சக்தி கிடைக்கும். அதாவது எந்த விதமான ஒரு துர்சக்திகள் அவன்கிட்ட இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தியாகி நல்லது நடக்கும். இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு சிவாலயம் இது. ரொம்ப பிரபல்யமான ஒரு ஆலயம் இது. சித்தர்கள் பூஜை பண்ண ஸ்தலம் இது. பதினெட்டு சித்தர்கள் வழிபட்ட சேத்திரம் இது. ரொம்ப புராதனமான கோயில். ஆறாம் நூற்றாண்டு காலத்தில் திருப்பணி செய்யப்பட்ட மிக பழமை வாய்ந்த சிவாலயம். பதினொன்றாம் நூற்றாண்டில் அந்நிய படையெடுப்புகளால் சிதிலமாக்கப்பட்ட கோவில். அதன் பிறகு ரொம்ப காலம் சிதிலமாயிருந்து ரெண்டாயிரத்தி ஆறில் கோயில் கல்வெட்டுக்கள்லாம் ஆர்காலஜி பண்ணியிருக்கிறார்.
அதாவது தொல்பொருள் துறை மூலமாக கோயில் கல்வெட்டுக்கள்லாம் படியெடுத்து ஆவணப்படுத்தப்பட்டு காகபுஜண்ட சித்தர் அதிஷ்டானங்கள் கண்டுபிடிச்சி அணையா விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சிட்ருக்கோம். இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செய்கிறதுனால எல்லா விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்குது. ரொம்ப அற்புதமான ஒரு கோயில் இது. ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அந்த தேவையெல்லாம் பூர்த்தியாகும். மிகவும் பழமை வாய்ந்த சிவாலயம். ஆசியாவிலே மிக பழமை வாய்ந்த சிவாலயங்களில் இது மூன்றாவது தலமாக கருதப்படுது. முதல் கோயில் உத்தரகோசமங்கை, ரெண்டாவது கோயில் காஞ்சிபுரம் பல்லவர்கள் கட்டிய கைலாசநாதர் கோயில், மூன்றாவது கோயில் இந்த கோயிலாக குறிப்பிட்டுள்ளார்கள். இதன் பிறகு பல கோயில்கள் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பழமை வாய்ந்த தலங்கள் அதில் இந்த கோயில் மிக முக்கியமான தலம். கோயில் கல்வெட்டு சான்றாக விளங்குது. கோயில் கல்வெட்டுகளில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, மிகவும் பழமை வாய்ந்த கோயில் இது, ரொம்ப சிறப்பு வாய்ந்த தலம் இதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. காகபுஜண்ட சித்தர் வழிபட்ட சேத்திரம், காகபுஜண்ட சித்தர் பூஜை பண்ண லிங்கம், சித்தர்கள் அருளாசி நிறைஞ்ச இடம், இன்னும் பல குறிப்புகள் கல்வெட்டில் இருக்குது. அப்புறம் கோயிலுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள், கோயிலுக்கு வழங்கப்பட்ட கொடைகள், இதெல்லாம் பற்றி கல்வெட்டில் அந்த காலத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அந்தந்த மன்னர்கள் காலகட்டங்களில் ஒரு கல்வெட்டு இருக்குது. இப்போ ஆறு விதமான கல்வெட்டுகள் கோயிலில் இருக்குது. ஆறாம் நூற்றாண்டு கல்வெட்டு, பத்தாம் நூற்றாண்டு, பன்னிரெண்டாம் நூற்றாண்டு கல்வெட்டுகள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுக்கு பிறகு பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு கோவில் வந்து சிதிலமாகப்பட்டு திரும்ப பாழடைந்த நிலையிலிருந்து திரும்ப ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு தான் புதுப்பிக்கப்பட்டாங்க. அதனால் இதனுடைய வரலாறு நிறைய பேருக்கு தெரியாமல் அப்படியே இருந்தது. அதுக்கு பிறகு நிறைய சேனல்கள் மூலியமாக, செய்தியாளர்கள் மூலியமாக அப்புறம் வெளிப்பட்டு இப்போ மக்கள் வந்து வழிபாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு சிவாலயம். வாங்க வழிபாடு செய்ய, நன்மைகள் உண்டாகும். அடியேன் பரம்பரை குருக்கள் சிவகார்த்திகேய சிவாச்சாரி. ஓ நமச்சிவாய.